ஒரு முறை சிவபெருமான் தனது தர்ம பணி செல்லும் பொழுது சந்திரன் அகங்காரம் காட்டினான். அதை கண்டு விநாயகர், நீ அகங்காரத்தை விட்டு விலகவில்லை என்றால் உன் தரிசனம் மனிதருக்கு சங்கடம் தரும் என சாபமிட்டார். பின்னர் சங்கடஹர சதுர்த்தி அன்று சந்திரன் விநாயகரை வழிபட்டு அந்த சாபத்திலிருந்து விடுபட்டான். அதனால் இன்று சந்திர தரிசனம் சங்கடம் தீர்க்கும் தரிசனம். பகை தீர்க்க செம்மஞ்சள் நிற துணியில் விநாயகர் சிலையை வைத்து ஆராதனை செய்வோம். கடன் தீர்க்க இருபத்தோரு எலுமிச்சம்பழம் கொண்டு தீபமேற்ற பிறகு அவற்றை குளத்தில் இடவும். ஆரோக்கியம் பெற விநாயகர் முன் பாசிப்பயிறு வைத்து பின்னர் பசுவுக்கு கொடுக்கும். விவாகம் கல்யாணத்துக்கு வெள்ளை ஆடை துணியில் நெய் தீபம் ஏற்றி கற்பூரம் காமிக்கவும். ஒரு நாளில் ஓம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் க்ளீம் விநாயகாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்தால் மூலாதார சக்தி எழும். அதனால் மனதில் பயம், தடைகள், குழப்பங்கள் அனைத்தும் கரையும். இது மகா சங்கடஹர சதுர்த்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இணைவு நாளில் ஒரு தீபம், ஒரு மந்திரம், ஒரு பிரார்த்தனை உங்கள் வாழ்க்கையை மாற்ற போதுமானது. இந்த வீடியோவை மற்றவர்கள் பகிருங்கள். ஒவ்வொரு சங்கடம் நீக்கி மகிழ வாழ்த்துக்கள்.